உங்க அம்மா பெரிய நர்ஸுன்னு சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்கு? அவ இவ்வளோ நல்லா தேய்ச்சி விட மாட்டாளே. உன் கையில ஏதோ மேஜிக் இருக்கு.
விடு விடு விடு.
ஐயோ வேண்டாம், படுபாவி, விடுறா அவளை.
ம்
என் வாழ்க்கையை தான் நான் இழந்துட்டேன். என் பொண்ணோட வாழ்க்கையையும் இழக்கிறதுக்கு நான் விட மாட்டேன்.
ம்
நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அது நடக்காது.
ஆல்ரெடி பெரிய இவ
அழாதம்மா, அழாத.
என் வாழ்க்கையே ஒன்னால தாண்டி போச்சு.
அப்புறம் எதுக்காக நீங்க இங்கேயே இருக்கிறீங்க? போங்க வெளியில. நானும் என் பொண்ணும் எப்படியாவது வாழ்ந்துட்டு போறோம்.
அப்படியெல்லாம் போயிடுவேன்னு நினைக்காத. எனக்கு இனிமேதான் இந்த வீட்டில் நிறைய வேலை இருக்கு.
நீ அழாதேம்மா, நான் உனக்கு ஒரு ஆபத்தும் வரவிட மாட்டேன். நான் ஒரு தீர்மானமான முடிவுக்கு வந்திருக்கேன்.
எதிர்பாராத விதமா அம்மா லீவ் போட்டு வீட்டுக்கு வந்ததுனால நான் ஒரு வழியா அங்கிருந்து தப்பிச்சேன். ஆனா எப்பவும் இதே மாதிரி அம்மாவால என்னை காப்பாற்ற முடியுமா? அதான் வந்துட்டேன். இருந்தாலும் ஹாஸ்டல்ல இருந்து படிக்கிற அளவுக்கு எனக்கு ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் இல்லை. ஆனாலும் அம்மாவுக்கு இதுல தான் ஒரு நிம்மதி. நான் அங்க இல்லைன்னா அம்மா தைரியமா வேலைக்கு போலாம்ல. எனக்கு இருக்கிற ஒரே பயம் என்னன்னா, அம்மாக்கு ஏற்கனவே ரெண்டு அட்டாக் வந்துருச்சு. இனி
நீ எதுக்கு தேவையில்லாத விஷயத்தையெல்லாம்?
யோசிக்காம இருக்க முடியாது தேவி. நான் அவங்க பொண்ணு இல்ல.
நான் உன்னை தனியா அப்படியே விட்டுருவேன் மட்டும் நினைச்சிடாத. நீ எங்க வீட்டுக்கு வந்துற.
நான் வர்றதா இல்ல.
நீ வரணும், வந்துதான் ஆகணும். இல்லைன்னா கடத்திட்டு போயிருவேன்.
உன் அம்மாவும் அப்பாவும் என்ன நினைப்பாங்க?
அவங்கெல்லாம் ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. அவங்கள நான் சமாளிச்சுக்கிறேன். நீ பேசாம வா. இங்க பாரு, கார் இப்போ வந்துடும். சீக்கிரமா ரெடியாகு.
நான் வரலங்கிறல்ல.
எதை பத்தியும் யோசிக்காத. வெக்கேஷனை எங்க வீட்டுல கழிக்கலாம். ஓகே?
இல்ல தேவி, அம்மா கிட்ட சொல்லாம.
சோஃபி, எங்க வீட்டுக்கு போனதும் அப்பா கிட்ட சொல்லி உங்க அம்மா கிட்ட சொல்ல சொல்றேன். ஓகே?
ம்,
சீக்கிரம் போய் ரெடி ஆகு போ.
இறங்குங்க மேடம். ம்.
ரொம்ப அழகா இருக்குடி,
பாத்தியா, இதுதான் எங்களோட அரண்மனைன்னு சொல்லலாம்.
பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. என்ன உங்க அப்பா இல்லையா? அவர் வெளியே காணோம்.
அம்மா மகாராணியை அப்பாவை உள்ள அடைச்சி வச்சிருப்பாங்க.
சரி சரி, அந்த லக்கேஜ் எடுத்துட்டு வா.
அப்பா நல்ல தூக்கத்துல இருக்காரு போல இருக்கே.